இந்த வீடு பார்த்திங்கன்னா வாடகைக்கு வருது. மதுரை மெயின் ஏரியாலேயே வந்துடுது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வரும். வாடகை வந்து 16,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 5 மந்த் ரெண்ட்டு கேட்குறாங்க. ரொம்ப மெயின் ஏரியாலே வந்துடும். கார் பார்க்கிங் வந்து தனி சார்ஜு. கபோர்டு ஒர்க்கோட வீடு நல்லா இருக்குது. புது வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணவும்.